பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அண்ட விடுப்பு அப்படின்னு ஒரு ஓவலேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. அது நடக்கும் பொழுது கருமுட்டை வெளியேறும். அந்த கருமுட்டை வெளியேற நிகழ்வுக்கு ஒரு ஹார்மோன் பொறுப்பேற்றுக்குது. அதுக்கு பேர் தான் லூட்டினைசிங் ஹார்மோன். இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா கருமுட்டையை வெளியேற்றி ஃபெலோப்பியன் டியூப் அப்படின்னு இருக்கும். அந்த டியூப் வழியா அம்புல்லா அப்படின்னு ஒரு பெரிய இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து கருமுட்டை ரெடியா இருக்கும். யாருக்காகனா ஆண்களுடைய விந்தணுக்களுக்காக. இந்த இடத்துல தான் கருத்தரிப்பதற்கு உகந்த இடமா கருதப்படுது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுக்கும், இந்த கருத்தரிப்பு நிகழ்வுக்கும் விந்தணுக்களும் கரு முட்டைகளும் ஒன்றாக சேர்வதற்கு புரொஜெஸ்ட்ரான் உருவாகுவதற்கு, ஏற்கனவே நம்ம புரொஜெஸ்ட்ரான் பத்தி பார்த்திருக்கோம், கர்ப்பப்பையை உருவாக்குறதுக்கான முக்கியமான ஹார்மோன் சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் ஊக்குவிக்கிற ஒரு ஹார்மோன் தான் லூட்டினைசிங் ஹார்மோன், L H அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹார்மோன் பற்றின முழு தகவல்களையும், அறிவியல் ரீதியான தகவல்களையும், என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதுல இருந்து எப்படி மீள்றது அப்படின்ற தகவல்களோடு கீழே இருக்கிற வீடியோல முழுசா கொடுத்துருக்கேன். பார்த்து பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.